வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஏற்கனவே ஒரு அளவு பேண்ட் வச்சு நம்ம மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுங்கிறத வந்து ஒரு வீடியோ பார்த்தீங்க. இப்போ அந்த அளவின்படி நம்ம அந்த அளவு பேண்ட்டில் இருந்து நம்ம எடுத்த அளவை வைத்து நம்முடைய ஃபார்முலா படி அந்த பேண்ட்டை வந்து எப்படி கட்டிங் பண்ண போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆண்கள் உடைக்கு வந்து உண்மையிலே வந்து ஒரு வருந்தத்தக்க விஷயந்தான். பெண்கள் உடையில் ஆர்வம் காட்டக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கி ஆண்கள் உடைக்கான ஆர்வம் ரொம்ப மிக குறைவாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு அற்புதமான தொழிலை சிறப்பான முறையில் கற்றுக்கிட்டு இன்னும் நிறையா இந்த தொழிலை வந்து மிகச்சிறப்பாக செஞ்சு பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவங்களாம் நிறைய இருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த வேலையை முறையாக கற்றுக்கொள்ளாமல் பல காரணங்களை சொல்லிட்டு வந்து ரெடிமேடு வந்துருச்சு, அதனால் வேலை குறைஞ்சி போச்சு, ஆள் பற்றாக்குறை, இப்படி பல காரணங்களை வந்து சொல்லிகிட்ருக்குறோம். ஆனால் எந்த பாதிப்புமே வந்து இல்லை. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி வந்து மக்கள் தொகை அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மிக பெரிய அளவில் இருக்குது. ஸோ எல்லாரையும் நம்ம வந்து திருப்திப்படுத்திட முடியுமா அப்படின்னா அது நிச்சயமாக முடியாது. ஸோ அப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இன்றைய டெய்லர்கிட்ட தைச்சி தான் போடணும் அப்படின்னு சொல்லி வந்து விரும்பி தைக்கக்கூடிய நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. ஸோ நாம் என்னென்ன மிஸ்டேக்கெல்லாம் பண்ணணும், தொழிலே ஆகட்டும் சரி, கரெக்டாக கொடுக்கறது கிடையாது டைமிங்க்கு, அவங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் வந்த உடனே கிடைக்கிற மாதிரி இல்லாமல் நிறைய சூழல்களை நம்ம உருவாக்கியிருப்போம். இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து நம்ம வீழ்ச்சிக்கான காரணமே தவிர தொழில் இன்னும் சிறப்பாக தான் இருக்குது. அதை திறம்பட செய்வதற்கான வாய்ப்புகள் நம் சேனல் மூலமாக நீங்கள் 100% நல்ல முறையில் கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய ஆன்லைன் வகுப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ 4 நாள் வகுப்பு ஆண்களுக்கான வகுப்புக்கு முன்பதிவு செய்து பயன்பெறுங்கள். நன்றி. நன்றி. இந்த பேண்ட் அளவெடுத்த வீடியோ ஒன்று பார்த்தீங்க. ஸோ இப்போ இந்த பேண்ட் அளவெடுத்து நம்ம அந்த அளவெல்லாம் இங்கே நோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த அளவு எடுத்த இந்த அளவு வச்சு தான் பேண்ட்டை கட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கரை பக்கம் வந்து இந்த கரை சைடு இருக்கக்கூடிய இடத்த வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு கரெக்டாக எடுத்துக்கலாம். மேலே இடுப்பு பட்டிக்கான மார்க்கு ஃபஸ்ட்டு இந்த துணியினுடைய ஸ்ட்ரெயிட் லைனை வந்து கரெக்டாக போட்டுக்கிறோம். ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி ஸ்டிச்சிங் இடம் வரக்கூடிய லைன். இப்போ ஹைட்டு 39.5 இன்ச்சு ஹைட்டு, மேலே 1 இன்ச்சு ஃபஸ்ட் லைனில் தள்ளி வச்சுட்டு 39.5 ஹைட்டு, 2.5 இன்ச்சு பட்டிக்கு தேவையான அளவு. ஸோ இப்போது நம்ம உள்காலினுடைய அளவு இங்கே எடுத்து வச்சுருக்கோம் 28.25. இந்த 28.25 இங்கே கரெக்டாக எடுத்துகிட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ நம்ம அந்த பேண்ட்டினுடைய ஃபோர்க் அளவு வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். இப்போ ஃபோர்க் உயரம் 10.5 இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே 10.75 இன்ச்சு அந்த பேண்ட்டோட அளவு எடுத்ததில் 10.75 இன்ச்சு காட்டுது. ஃபோர்க் நம்ம 10.5 எடுத்திருக்கோம். ஒரு 1/4 இன்ச்சுங்கிறது வந்து அளவெடுக்கும்போது முன்பின் வர்றதில் அதை அட்ஜஸ்ட் பண்ணும்போதும் நம்ம இதை இப்படியே கட் பண்ணிடலாமா இல்லை இது சரியாக இருக்குமாங்கிறத செக் பண்ணுறதுக்கு 27 சர்க்கிள் எடுத்திருக்கோம். அப்போது இந்த 10.5ல் நம்ம இங்கே பார்த்தோம்னா 27 கரெக்டாக இருக்குது. ஸோ அப்போது நாம் இங்கே 1/4 இன்ச்சு இந்த 10.5 கணக்கு பண்ணியே வந்து இங்கேருந்து அந்த ஃபோர்க் இடத்த மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அந்த 10.5ல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 27 சர்க்கிள் இங்கே வந்து இந்த பாயிண்டில் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ இது சரிங்கிறத வச்சு இங்கேருந்து 10.5 இன்ச்சில் ஃபோர்க்கோட மார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போது இந்த உள்காலினுடைய ஹைட்டில் பாதி 29 பாதி 14.5 இங்கேருந்து ஃப்ளிட் பேண்ட்டு நம்ம 2 இன்ச்சு இதிலேருந்து மேலே ஏற்றிருக்கோம். இது முட்டியினுடைய மார்க்கு. முட்டி லூஸ் வந்து 19 எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம அது லூஸ் வைக்கும்போது செக் பண்ணிக்கலாம் முட்டியில். இப்போ சீட்டோட அளவு வந்து 39 அப்படின்னு நோட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து 12ல் ஒரு பாகம் 3.25 பாட்டம். இப்போ லூஸ் வந்து 25.5 12.75. நம்ம இந்த இடத்துல இருந்து லூஸில் பாதி ஃப்ளீட் பேண்ட்டுக்கு 12.75 அப்படியே வைக்கிறோம். ஃப்ளீட்லெஸ் பேண்டாக இருந்தால் அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். இது அப்படியே ஃபுல் அளவு அப்படியே வைக்கிறோம் 12.75. அதில் பாதி 6.25 1 பாயிண்ட்டு சென்ட்ரு, க்ரீஸ் லைனுடைய சென்ட்ரு. இந்த சென்ட்ரு இங்கேருந்து 6.25 1 பாயிண்ட்டு, 6.25 1 பாயிண்ட்டு சென்டரை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம்.
இது சென்டர் கிரீஸ் லைனு. இங்கே மேலே மட்டும் 1/4 இன்ச்சு முன்பக்கம் இருக்க மாதிரி, ஏன்னா ஃபோர்க்கு இந்த பக்கம் தான் எடுக்க போகிறோம். 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு இங்கேருந்து மார்க் பண்ணிக்கணும் அப்படி. ஸோ இப்போ ஃபோர்க்கு வந்து 39 இன்ச்சு. நம்ம இங்கேருந்து 39 9.75 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு வச்சுட்டு இங்கே மீதி ஃபோர்க்கு எவ்வளோ இருக்குது, 2 இன்ச்சு இருக்குது. இதை அப்படியே வச்சுக்கலாம். ஆக்சுவலாக ஃப்ளிட் பேண்ட்டுக்கு வந்து 1.5 இன்ச்சுங்கிறது கணக்கு, ப்ளஸ் 1.5 இன்ச்சுங்கிறது. ஆனால் இங்கே தொடையினுடைய லூஸ் வேரியேஷனை பொறுத்து இது வந்து மாறும். இப்போ இங்கே 1 இன்ச்சு பண்ணும் பொழுது இங்கே ஃப்ளீட்டுக்கு வந்து துணி பத்தாமல் வரும். அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் கவனிக்கணும். இந்த மாதிரி வைக்கும்போது ஃப்ளீட்டுக்கும் அகலமாக வர்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணணும். ஸோ அதை பண்ணுறதுக்கு நம்ம எப்படி அந்த மெத்தடை கொண்டு வர, அதுக்கு தான் ஃபோர்க்கு இந்த சைடு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சைடு கொஞ்சம் எக்ஸஸ் பண்ணிக்கலாம். அதுபோக அந்த ஃப்ளீட்டை எப்படி டிவைட் பண்ணி வைக்கிறோங்கிறத கவனிக்கணும். ஸோ இங்கே பிளைனுடையது இங்கேருந்து மீதி வந்து பிளை. இப்போ பாட்டம் 16 பாட்டம் டிவைடட் 2 8. இப்போ முட்டி லூஸ் 19, 9.5 இருக்கணும். இப்போ நாம் டிவைட் பண்ணி மெத்தடில் வைக்கிறதுக்கு வச்சோம் அப்படின்னா இது ரெண்டுக்கும் சென்டர் எடுத்துகிட்டு இங்கேருந்து டேப் வைப்போம். இப்போ நாம் முட்டி லூஸ் எடுக்காமல் நீங்கள் இங்கே இதை டிவைட் பண்ணி வச்சாலே இந்த இடம் கரெக்டாக தேவையான அளவு கிடைக்கும். கரெக்டாக அங்கே வருது பாருங்கள். எடுத்த மார்க் அளவுலேயே அந்த 9 இன்ச்சிலேயே கரெக்டாக வரும், வந்துருச்சு. ஸோ இப்போது இது கஸ்டமருக்கு சில இது மாறும். ஆனால் இந்த ஃபார்முலாவை நம்ம சொன்ன ஃபார்முலாவை நீங்கள் வச்சாலே வந்து இந்த பாடிக்கு இந்த பேண்ட்டுக்கு அந்த இடம் எங்கே முட்டி லூஸ் எவ்வளோ வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஏன்னா அளவு பேண்ட்டுன்னு ஒன்று கொடுக்கும்போது அதே சேம் அளவு இருக்கணுங்கிறத நம்ம செக் பண்ணியும் பார்த்துக்கணும். ஸோ அதில் முன்பின் வந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். ஸோ இது கரெக்டாக தான் வருது.
ஸோ முட்டியினுடைய அளவு பண்ணிட்டோம். இப்போது அந்த மார்க்கில் டச் ஆகிற மாதிரி அந்த ஷேப் இப்படி கரெக்டாக வச்சுட்டோன்னா இந்த மார்க்கில் டச் ஆகிற மாதிரி இதில் எடுத்துக்கணும். அப்படியே இந்த பக்கம் இப்போது இடுப்பு வந்து 34 8.5 ப்ளஸ் ரெண்டு பக்கமும் தையலுக்கு வந்து ஒரு 1 இன்ச்சு தையலுக்கு. இப்போ ஃப்ளீட்டுக்கு வந்து நமக்கு 2.5 இன்ச்சு ஃப்ளீட்டு வேணும், மினிமம் குறைந்தபட்சம் 2.5 இன்ச்சு வேணும். ஸோ 2.5 இன்ச்சுக்கு மேலே இப்போ இங்கே இந்த ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு இருக்கிறதுனால இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ஃப்ரண்ட்னுடைய போர்ஷனில் வந்து லூஸ் கம்மியாக இருக்கும். அப்போ அந்த ஃப்ளீட்டு விரியாமல் இருக்கணும். அப்போ அந்த ஃப்ளீட்டினுடைய அகலத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்னா தான் பேண்ட்டு போட்டிருக்கும்போது அந்த ஃப்ளீட்டு வந்து விரியாமல் இருக்கும். ஸோ இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பேக் சீட் லூஸ் கொடுக்கும்போதும் அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போது இடுப்பு ப்ளஸ்ஸு அதுபோக ஃப்ளீட்டுக்கு நமக்கு 2.5 இன்ச்சு வேணும், குறைந்தபட்சம் 2.5 இன்ச்சு. ஸோ இப்போ இந்த ஷேப் இங்கே கொடுக்கும்போது இங்கேருந்து கொடுக்கணும். இப்போ இந்த பெண்டு ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இதை கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும் அப்படின்னா இதுக்கு மேலே இந்த இடத்த கொஞ்சம் அப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இப்போ மார்க்கில் இருந்து இதுக்கு கீழே 1/4 இன்ச்சு இங்கேருந்து இது வரைக்கும் எடுத்துக்கணும். இதுக்கு இந்த பக்கம் இந்த மார்க்குக்கு ரெண்டுக்கும் சென்டர் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த ஷேப் இதிலேருந்து கொண்டு வந்துக்கணும். இந்த பெண்ட் ஷேப் எப்படி கொண்டு வந்து இதில் சேர்த்துக்கணும். இப்போது ஃப்ளீட்டுக்கு வந்து நமக்கு இங்கே 2.5 இன்ச்சு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளீட்டுக்கு வந்து 1.5 இன்ச்சு, செகண்ட் ஃப்ளீட் வந்து 1 இன்ச்சு. இந்த 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம 1/4 இன்ச்சு 1.25 இன்ச்சாக வச்சுக்கலாம். இந்த 1/4 இன்ச்சை வந்து பேக்கில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். பேக் அளவு வைக்கும்போது ஞாபகமாக அந்த 1/4 இன்ச்சு நம்ம வந்து பேக்கில் கூட்டி விட்டுக்கணும். இதை ஃப்ளீட்டு இன்னும் அதிகமாக வேணும்னா 1/2 இன்ச்சு வரைக்கும் கூட நம்ம அதிகமாக வச்சுக்கலாம். ஸோ இது செகண்ட் ஃப்ளீட்டுங்கிறதுனால 1.25 போதும்னு வச்சுருக்கோம். இப்போ ரெடிமேட் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கம்மியாகவும் பேக் அதிகமாகவும் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நாம் பாக்கெட்டுக்கு 6 inch pocket, straight pocket. அளவு பேண்ட்லேயும் வந்து பாக்கெட் ஸ்ட்ரைட்டாக தான் வச்சுருக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணிட்டோம், அதை கட் பண்ணிடலாம். இப்போ சேம் நம்ம அளவு பேண்ட்டில் எடுத்திருந்தாலும் அளவு பேண்ட் அளவுக்கு தான் எல்லாம் எடுத்துருக்குறோம். ஆனால் பேண்ட்டோட ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு பேண்ட்டை விட நம்மளோட பேண்ட் வந்து அந்த பாடியில் அந்த ஃபிட்டிங்கும் சரி அந்த ஷேப்பும் சரி 100% வந்து அந்த பாடிக்கு தகுந்த அமைப்பில் வந்து கரெக்டாக இருக்கும். இது ஃப்ளீட் வந்து இந்த ஃப்ளீட் எப்படி எடுத்து வச்சுக்கணும், இந்த ஃப்ளீட் எப்படி எடுத்து வச்சுக்கணும். அயன் பண்ணும்போது இந்த ஃப்ளீட் ரெண்டும் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போது ஃப்ரண்ட்டு முடிஞ்சது, பேக் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்ப்போம். இப்போது நாம் இந்த ஃபோர்க்கை வந்து ஃப்ரண்ட் பக்கம் போட்டு கட் பண்ணதுனால இப்போ பேக் கட் பண்ணும்போது நமக்கு இந்த ரைட் சைடில் இந்த போர்ஷன் வந்து வரும். இப்போ துணி போட்டோம், ஸ்ட்ரெயிட் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். 9.75 1 பாயிண்ட்டு, 9.75 1 பாயிண்ட் கரெக்டாக இருக்குது. இந்த வாட்டம் வந்து கரெக்டாக இருக்குது. பேலன்ஸ் கட்டிங் போட்டோம் அப்படின்னா அது நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஸோ அது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது துணியோட வாட்டத்தில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த பேலன்ஸ் ஸ்ட்ரைட் பண்ணும்போது கரெக்டாக பார்த்துக்கணும் பேக்குக்கு. இப்போது இந்த மார்க்கில் இருந்து 12ல் ஒரு பாகம் இந்த மார்க்கில் கரெக்டாக அப்படி வச்சுட்டிங்கன்னா இங்கே ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவு இந்த இடத்த வச்சுட்டு இங்கே 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கானது. அதே மாதிரி ஒவ்வொரு லைனும் இந்த தையல் தும்பு கிராஸ் பண்ண இடத்த அதே மாதிரி இங்கே கிராஸ் பண்ணி போட்டுக்கணும். பாட்டத்துலேயும் அதே மாதிரி இப்போ இங்கே 1.25 இன்ச்சு, கீழே 1.25, இங்கே 1.25 1 பாயிண்ட்டு. இப்போது கீழே சைடு மார்க்கை கரெக்டாக பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த முட்டியினுடைய இடத்த பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல கரெக்டாக இங்கேருந்து இங்கே இந்த ரெண்டு ஸ்டிச்சிங் லைனுக்கும் அந்த லைனுக்கும் இடைப்பட்ட இதில் கரெக்டாக இந்த லைனை இங்கே போட்டு வச்சுக்கணும். இந்த இடத்துக்கு நேரம் வர்ற மாதிரி இந்த லைன் இதில் போட்டு வச்சுக்கணும். இப்போது சிம்பிளாக ஒரு சிம்பிள் லாஜிக்காக ஒரு பேண்ட்டு வெட்டுறதுக்கு இதிலேருந்து 1/4 இன்ச்சு இங்கே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து 1/2 இன்ச்சு தள்ளிக்கோங்க. இது வந்து சிம்பிளாக நீங்கள் கட் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்கே இதிலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து இந்த 1/4 இன்ச்சு தள்ளின இடத்துல இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து சிம்பிளாக கட் பண்ணுறது. எல்லா பேண்ட்டுக்குமே இப்படி ஃபாலோ பண்ணி கட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சைடு மார்க்கை வந்து பண்ணிக்கலாம். இங்கே இதிலிருந்து இப்போ இங்கேருந்து இங்கே சைடில் மார்க் எடுத்த இடத்துக்கு இந்த லைன்லேருந்து இந்த லைனை இதில் கொண்டு போய்க்கணும். இப்போ அப்படியே இந்த லைனை இங்கேருந்து இந்த மார்க்கு கொண்டு போகணும். இங்கேருந்து சைடில் இந்த மார்க்கு இங்கே கொண்டு போய்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல சைடில் வந்து பேண்ட்டு வந்து ரொம்ப லூஸ் அடித்து ரொம்ப ஓவர் லூஸாக இருக்காது. அந்த பேண்ட்டோட பாடியோட ஷேப்பை வந்து அது கரெக்டாக கொண்டு வந்துடும்.
இப்போ நமக்கு இதுதான் அளவு. இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து 25.5. இங்கே தையல் தும்பு இவ்வளோ பிடிச்சிருவோம். இங்கே தையல் பிடிக்கிறதையும் இங்கே தையல் பிடிக்கிறதையும் கழிச்சிட்டு 11.75 1 பாயிண்ட்டு 25.5 இங்கே. இதில் இங்கேருந்து தையல் போடும்போது இங்கே தள்ளி வரும். அந்த 25.5 தையல் பிடிக்கிற இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இங்கே 11.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ சைடோட மார்க்கை ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போது இந்த பேக் ரேசிங் வந்து நாம் இங்கேருந்து இந்த சைடில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த இடத்த இங்கேருந்து இந்த முட்டியோட சென்டர் பார்க்கணும். 22.75 1 பாயிண்ட்டு. ஸோ அதை இங்கேருந்து இடுப்புக்கும் சீட்டுக்கும் உள்ள வித்தியாசம் 34, இடுப்பு 39, அப்போ 5 இன்ச்சு வித்தியாசம். அதை 1.25 இங்கே எடுத்துட்டு இதுக்கு நேர இந்த இடத்துல அந்த அளவு வைக்கணும். இந்த 22.75 அப்படிங்கிறது இந்த கிராஸில் அந்த அளவை 22.75 1 பாயிண்ட் இந்த இடத்துல வைக்கணும். வச்சுட்டு ப்ளஸ் வந்து 1/2 இன்ச்சு மேலே சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போது இது இந்த ரேசிங். இப்போ நமக்கு அந்த 27 சர்க்கிள் இதில் கரெக்டாக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதை நம்ம மார்க்கெல்லாம் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். சர்க்கிள் பொறுத்த வரைக்கும் 1/2 இன்ச்சு முன்பொண்ணு கூட்டி குறைச்சி அந்த தன்னிலையில் வரக்கூடிய இதில் வந்து அந்த பேண்ட்டுக்கு என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக அதிலே வந்துடும். ஸோ இப்போது இடுப்பினுடைய அளவு வந்து இங்கேருந்து இந்த இடத்துல வந்து இங்கே செக் பண்ணுற வரைக்கும் வந்து நம்ம இந்த ரேசிங்கை செக் பண்ணியே கூட வச்சுக்கலாம். இப்போ இடுப்பு அளவு இதில் ஸ்டிச்சிங் இங்கே வந்துடும் 34 8.5 ப்ளஸ்ஸு டாட் 1 இன்ச்சு. இப்போ சீட்டோட லூஸு 39. நம்ம பேண்ட்டில் பார்த்துருந்தோம் 10.75, இப்போ 9.75 ஒன்றும் 10.75. அந்த 10.75 இன்ச்சு இங்கே அந்த பேக்கோட இடத்துல கரெக்டாக வைக்கணும். ஸோ இந்த இடத்துல வருது. அந்த 10.75 வர இடத்துல இங்கே பேக்கில் மார்க் பண்ணிக்கணும்.
இப்போ பேக்கு டூம்னுடைய மார்க் இதை வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து டூம் மார்க் இதில் போட்டுக்கணும். இப்போது இந்த ரவுண்ட் மார்க் பண்ணோடனே இந்த இடத்துல வந்து சர்க்கிளை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சர்க்கிள் வந்து தொடையினுடைய லூஸை பொறுத்து தொடையோட லூஸினுடைய வேரியேஷன் வந்து கூட்டி குறைச்சி வரும்பொழுது வந்து இந்த இடத்தினுடைய மாற்றம் வந்து ஏற்படும். இந்த கேப்னுடைய அளவு வந்து வித்தியாசப்படும். அப்போது நம்ம சர்க்கிள் அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சர்க்கிள் அளவு வந்து செக் பண்ணணும். அந்த 27 வர்ற இடத்துல இதை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அப்போது 1.5 இன்ச்சு மேலே பெல்ட் வந்துடும். இந்த ஃப்ரண்ட்டை செக் பண்ணிக்கணும். 11.5, இந்த 11.5 இங்கே வச்சுக்கணும். இங்கே ரெடி இடம். இப்போ இங்கேருந்து நம்ம ஃபுல் சர்க்கிள் 27 1 இன்ச்சு கம்மி பண்ணணும். பெல்ட்டு 1.5 இன்ச்சு வரும். ஸோ அரை இன்ச்சு தையல் இங்கே வரும்போது கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ இது வந்து ரெடி. இது தையல் தும்பு இடம் 27 இன்ச்சு போர்க்கு வந்து ஃபுல் சர்க்கிள் 27 கரெக்டாக வந்துடும். இப்போ நாம் இந்த 27 வந்த இடத்துல இந்த மார்க்கு பண்ணிக்கலாம். ஸோ இப்போது கட் பாக்கெட்டோட அளவு இங்கேருந்து 3 இன்ச்சு ஃபஸ்ட்டு கட் பாக்கெட்டுக்கு அதே ஷேப்பில் இந்த டாட்டோட அளவு இங்கே தள்ளிக்கணும். மீதி இருக்கிற அளவு சைடு தையல் தும்பு போக மீதியை சென்டர் பண்ணிக்கோங்க. டாட்டோட சென்ட்ரு கட் பாக்கெட் நமக்கு இங்கேருந்து 4.5 இன்ச்சு கட் பாக்கெட்டு. டாட்டுக்கு வந்து 1 இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. ஸ்டிச்சிங் பண்ணும்போது மிஸ்டேக் வராது. இதை கரெக்டாக எடுத்து விட்டோம்னா. இப்போ பேக் கட் பாக்கெட்டு மார்க் பண்ணிட்டோம். ஃபுல் சர்க்கிளும் செக் பண்ணியாச்சு. இப்போ பேண்ட்டோட எல்லா அளவுமே அந்த அளவு பேண்ட்டில் இருந்த அளவுக்கு எல்லாமே சரியாக வந்துருச்சு. நாம் இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ சைடில் வந்து தையல் வெளியில் வந்து டாப் தையல் இல்லாமல் தைக்கிறதா இருந்தால் இதில் தையல் தும்பு வச்சு பண்ணணும். ஸோ இப்போ அந்த பேண்ட்டில் வந்து வெளியே டாப் தையல் போட்டிருக்காங்க, நம்மளும் அதே மாதிரி தைக்கலாம். அப்போது இந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். இப்போ அந்த பாடியினுடைய ஷேப்பு என்ன இருக்குமோ அந்த ஷேப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே கட்டிங் ஷேப்பில் வந்து வரணும். அதான் கான்செப்ட்டு. இது வந்து சிம்பிளாக வெட்டுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது நிறைய கணக்குகள் வச்சு குழப்பம் இல்லாமல் ஒரு வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு கட் பண்ணுறதுக்கு இது சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நிறையா பேண்ட்டு வீடியோ போட்டிருக்கோம், ஃபுல் டீட்டெயிலோடையும் போட்டிருக்கோம். சிம்பிளாக கட் பண்ணக்கூடிய மெத்தடுகளும் இருக்குது. ஜென்ஸுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ ஆண்கள் உடைக்கான ஆன்லைன் வகுப்பு வந்து முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. ஸோ பேண்ட்டு ஷர்ட்டு முறையாக எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் நம்முடைய ஆன்லைன் வகுப்பில் வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 2 பேட்ச் முடிச்சிருக்கோம் ஆல்ரெடி. இப்போ 3வது பேட்சுக்கு புக் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆண்கள் உடை கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்க முன்பு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு 63 82 09 22 38 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முன்பதிவு பண்ணிக்கோங்க. உள்காலில் வந்து எப்பவும் வந்து இந்த துணி வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா அயன் பண்ணும்போதும் நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் அளவுகளில் எதுவும் மிஸ் பண்ணியிருந்தாலும் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னாலும் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ பீஸ் இப்படி வச்சோம் அப்படின்னா வாஷ் பண்ணதுக்கப்புறமும் அவங்க அயன் பண்ணும்போது இந்த துணியெல்லாம் சுருளாமல் வந்து சுருக்கங்கள் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதுக்கு இந்த தையல் தும்பு வைக்கிறது வந்து நல்லது. இப்போ பேண்ட்டோட கட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. 34 இடுப்பு, இது ஃப்ரண்ட்டு. பேக் பொசிஷன் பார்த்திங்கன்னா அந்த பாடியோட பொசிஷன் கரெக்டாக இருக்கும். ஆனால் அவங்க கொடுத்த அளவு பேண்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து கட்டிங் பண்ணலை அப்படிங்கிறது நமக்கு பேண்ட்டை பார்க்கும்போதே தெரியும். ஸோ ஆனால் நாம் அதே அளவுக்கு தான் இந்த பேண்ட்டை கட் பண்ணியிருக்கோம். கஸ்டமருக்கு என்னென்ன அளவு வேணுமோ அதே அளவு தான். ஆனால் பேண்ட்டினுடைய ஷேப்பு வந்து நமக்குள்ளது வந்து ஃபிட்டிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அளவு பேண்ட் வந்தாலுமே அதை நான் அளவுகளை எடுத்துகிட்டு நம்ம ஃபார்முலாவில் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த மெத்தடு. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். Okay, thank you. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.